அனைவருக்கும் வணக்கம். நாள் என் செய்யும் பிணைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் இரு தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே, எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. நீங்க ஒரு முருக பக்தராக இருந்தா ஓம் சரவண பவ போற்றின்னு கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. டிசம்பர் பத்து தேய்பிறைசஷ்டி. முருகன் பாதத்துல கல்லுப்பை இப்படி வைத்தால் ஒரே நாள்ல கோடி செல்வம் தேடி வரும். அந்த அளவுக்கு சக்தி மிக்க பரிகாரம் இது. டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை அன்றைய தினம் இந்த வருடத்தோட கடைசி தேய்பிறை சஷ்டியாக வந்து இருக்குங்க. அதனால இந்த நாளை தவற விடாமல், அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் ஆயுள நட்சத்திரமும் இந்த சஷ்டி திதி எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுதுன்னா ஒன்பதாம் தேதியே சஷ்டி திதி வந்து, அதாவது செவ்வாய்க்கிழமையே ஆரம்பிச்சிடுது. செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பத்தொன்னுக்கு சஷ்டி திதி ஆரம்பிச்சு பத்தாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு ஐம்பத்தி எட்டு வரையும் சஷ்டி திதி வந்து இருக்குங்க. அன்றைய தினம் ஆயுள நட்சத்திரமாக இருக்குங்க. ஆயுள நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த நோய் தீருவதற்கு மிகச்சிறந்த நட்சத்திரமாக சொல்லப்படுது. மருந்தெல்லாம் நாம் முதல்ல வந்து எடுத்துக்கிறோம்னா இந்த ஆயுள நட்சத்திரத்துல வந்து எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரம் நோய் தீரும். பொதுவா தேய்பிறைசஷ்டி அப்படின்னாவே நோய் தீருவதற்கு, கடன் தீருவதற்கு நம்ம விரதம் இருப்போம். இந்த சஷ்டியில நம்ம முருகனை விரதம் இருந்து கும்பிட்டோம்னா எது வேண்டுனாலும் கிடைக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பேறு, கடன் தீருவதற்கு, நோய் அகலுவதற்கு எல்லாமே நமக்கு நடக்கும். இருந்தாலும் குறிப்பிட்டு இந்த தேய்பிறை சஷ்டினா நோய் தீருவதற்கும் கடன் தீருவதற்கும் சொல்லுவாங்க. இப்ப இந்த வருடத்திலேயே நீங்க இந்த தேய்பிறைசஷ்டி இதுதான் வந்து கடைசியா இருக்கு. அதுவும் ஆயுள நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகின்றது. அதனால இந்த நாளை நீங்க தவற விட்டுடாதீங்க. இன்றைய தினம் வந்து சஷ்டியில விரதம் இருக்கிறவங்க முழு உபவாசம், அதாவது பால், பழம், தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருங்க. முடியல அப்படிங்கிறவங்க, உடல் உபாதை இருக்கிறவங்க, வயதானவர்கள் ஒரு பொழுதும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் முடியல அப்படிங்கிறவங்க முருகனை மனதார நினைத்து கொண்டு முருகனுக்குரிய திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் வந்து நீங்க பாராயணம் செஞ்சாலும் சரி, காதுல கேட்டாலும் சரி, முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். நடக்கவே நடக்காது அப்படின்னு கைவிடப்பட்ட காரியங்கள் கூட முருகப்பெருமானை நினைச்சு இந்த நாள்ல நம்ம வழிபட்டோம்னா அவர் நிச்சயம் நடத்தி காட்டுவார். அதாவது திருமணம் ஆகாமல் வந்து தாமதம் ஆயிட்டே போகுது, கடன் பிரச்சனை இருக்கு, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறோம், வாங்க முடியல, சரியான தொழில் அமையல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னா இந்த நாள்ல நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம்னா அதை நம் கண் முன்னே நடத்தி காட்டுவாரு. கலியுலக வரதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நிச்சயமா அவரை வழிபட வழிபட்டவங்களுக்கு அவர் நல்லதுதான் வந்து செய்வாரு. கொஞ்சம் காலதாமதம் ஒரு சிலருக்கு ஆகலாம். ஏன்னா அவர்களுடைய கர்ம வினைகளின்படி ஒரு சில இதை வந்து அவங்க அனுபவிச்சு தான் வந்து அதற்கு பிறகு அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். ஆனால் கண்டிப்பா நீங்க வேண்டுனதை நிச்சயமா நடத்தி கொடுப்பாரு. ஆறு முகம்னு சொல்லக்கூடிய நம்ம முருகப்பெருமான் அங்காரக சொரூபன். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அங்காரக பூமிநாதன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தன்னை வணங்குவோருக்கு பூமியையும் பூமி சார்ந்த செல்வத்தையும் தந்து அருளக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். உங்க வீட்டுல கஷ்டமும் கடனும் நிறைய இருக்கு அப்படின்னா நீங்க முருகப்பெருமானையே தொடர்ந்து கும்பிடுங்க. ஏன்னா இந்த கடன் பிரச்சனையை தரக்கூடியவரும் இந்த அங்காரகன் என சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான். அதனால்தான் முருகப்பெருமானை கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போங்க. வைத்தீஸ்வரன் எப்பேற்பட்ட தீராத நோயையும் தீர்க்கக்கூடியவர் அப்படின்னு அது வந்து செவ்வாய்க்குரிய தலம். அந்த செவ்வாய் தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டோம்னா எப்பேற்பட்ட தீராத நோயும் தீரும் அப்படிங்குவாங்க. அந்த அங்க இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவான் இவங்களை கும்பிட்டா நமக்கு நோய் தீரணும்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாய்க்கு அதிபதியே நம்ம முருகப்பெருமான் தான். அதனால முருகப்பெருமானை நீங்க தொடர்ந்து கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் தீரும். முருகன் அப்படிங்கிறவங்க சொல்லிலேயே மு அப்படிங்கிறது முகுந்தனையும், ரு அப்படிங்கிற சொல் ருத்திரனையும், கா அப்படிங்கிற சொல் வந்து கமலாசனன் அதாவது பிரம்மாவினையும் வந்து குறிக்கக்கூடியது. அதனால முருக முருகனை கும்பிட்டீங்க அப்படின்னாவே மும்மூர்த்திகளையும் கும்பிட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் மிகவும் எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட துன்பமா இருந்தாலும் முருகன் உங்களுடைய கஷ்டத்தை நீக்குவார். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு வந்துட்டு முருகன் படமும் சிலையோ இருக்குன்னா அதை வந்து சுத்தம் பண்ணி முருகனுக்கு பாலபிஷேகம் செஞ்சு என்னெல்லாம் உங்களால் அபிஷேகம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு பூ வைத்து நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை வந்து செஞ்சு வச்சுட்டு, வைக்க முடியல பிரம்ம முகூர்த்தத்துல காலையிலனா நீங்க ஒரு கற்கண்டோ ஒரு பாலை காய்ச்சி வந்து கரும்பு சர்க்கரையை போட்டு வச்சாலும் சரி, இது மாதிரி நெய்வேத்தியம் வச்சுட்டு அதற்கு பிறகு ஒரு பித்தளை தட்டு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த பித்தளை தட்டை முருகனோட பாதத்துக்கு அடியில வச்சிருங்க. இப்போ கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வந்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை எடுத்துக்க கூடாது. நீங்க புதுசா வாங்கி பூஜை அறையில வச்சுட்டு அதுல இருந்து கல்லுப்பை ரெண்டு கையில வந்து கல்லுப்பை வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன, வேண்டுதல் என்னவோ அதை நீங்க ரெண்டு கையில வந்து உள்ளங்கையில அந்த கல்லுப்பை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த கல்லுப்பை அந்த தட்டுல வச்சிருங்க. முருகனை வேண்டிக்கிட்டு வச்சிருங்க. வச்சுட்டு அப்படியே நீங்க விட்டுடுங்க.
இந்த வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நேர்மறை ஆற்றல்களாக மாற்றி கொண்டு வரக்கூடிய அற்புத சக்தி இந்த உப்புக்கு இருக்குங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுது. சாயந்தரமா ஆறு மணிக்கு மேல மறுபடியும் விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி என்ன உங்களுக்கு சொல்ல முடியுதோ அதை பாராயணம் பண்ணிட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கிட்டு அதை அந்த கல்லுப்பு மேலே வச்சிருங்க. வைத்து விட்டு அந்த பச்சை கற்பூரத்தை வந்து ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு அந்த கல்லுப்பு பச்சை கற்பூரம் எரியக்கூடிய அந்த தட்டை கையில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன வேண்டுதலோ, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகணும், கண் திருஷ்டி விலகணும் அப்படின்னு நினச்சி குலதெய்வ படத்திற்கும் வீடு முழுவதும் எல்லா இடத்திலும் தீபாராதனை வந்து காட்டுங்க. முருகனோட மூல மந்திரத்தை சொல்லி நீங்கள் வணங்குங்க. இந்த கற்பூரம் முழுவதும் வந்து எரிந்து முடிஞ்சதும் அந்த கல்லுப்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுக்கிட்டு அதில் வந்து போட்டுடுங்க. இது நல்லா கல்லுப்பு கரையிற வரைக்கும் வந்து அப்படியே விட்டுடுங்க. அதற்கு பிறகு இரவு நீங்கள் வந்து படுக்க போகும் முன் மறக்காமல் ஒரு செடிக்கு பக்கத்துல தான் வந்து ஊற்றணும். வேற எங்கேயும் வந்து ஊற்றக்கூடாது. கால்படும் இடத்துல வந்துட்டு ஊற்றக்கூடாது. இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் மட்டும் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வெள்ளி, செவ்வாய் இதை தவிர மற்ற கிழமைகளை இதே மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு வாரம் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொத்த திருஷ்டியும் வந்து விலகும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.